பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக தொடரும் மழை. புத்தூர் வயல், பந்தலூர், நிலக்கோட்டை போன்ற பல பகுதிகளில் பழங்குடியின மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பு. அரபிக்கடலில் உண்டான புயலின் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் நேற்று முதல் ஒரு சில இடங்கள் கனமழையும் பெருவாரியான பகுதிகளில் மிதமான மழையும் பெய்து வருகின்றது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் பேரிடர் மீட்புக் குழு, தீயணைப்பு துறையினர் போன்ற பல்வேறு துறையினர் தயார் நிலையில் உள்ளனர். இரண்டாவது நாளாக இன்றும் பந்தலூர் நடுவட்டம், அப்பர் பவானி, அவலாஞ்சி போன்ற பகுதிகளில் காலை முதல் மழை பெய்து வருகின்றது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியினர் மக்கள் பந்தலூர், புத்தூர் வயல், நிலக்கோட்டை உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆங்காங்கே முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உரிய சுகாதார பணிகள் மேற்கொள்ள மாஸ்க், குளிர்கால கம்பளி போன்றவை வழங்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பந்தலூர், சேரங்கோடு பகுதிகளில் ஆங்காங்கே விழுந்த 5க்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் விழுந்ததை தீயணைப்புத் துறையினர் அப்புறப்படுத்தி வருகின்றனர். மாவட்டத்தில் இதுவரை பெரிய அளவிலான பொருட்சேதமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. இந்நிலையில் நீலகிரியில் பெய்து வரும் மழையால் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கூடலூர் அருகே உள்ள பந்தலூரில் 18 சென்டிமீட்டர், தேவாலாவில் 14 சென்டிமீட்டர், சேரங்கோடு பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழையும், உதகையை அடுத்துள்ள அப்பர் பவானி பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழையும், நடுவட்டம் பகுதியில் 9 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.
என்ன கூடலூர் வருவாய் கோட்ட அலுவலகத்தில் கொரோனா தடுப்பு ஆய்வுக் கூட்டம்.